ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வைரமாக ஜொலிக்கப் போகிறாய். உனக்கான காலம் வரும் வரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதே போல உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாய் ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உண்மையான சந்தோஷம் நிம்மதியோடு நிறைவாய் வாழ்வதுதான். அதை எந்த சூழ்நிலையிலும் பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நீ கண்ணிமைப்பதற்குள் நான் மீட்டு விடுவேன். உனக்கு ஆகாயமாய் நான் உன் சாய் தேவா சூழ்ந்து பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காத்து கொண்டு இருக்கிறேன். நீ எதற்கும் பயப்படாதே குழந்தையே. என்றும் உன்னை நான் கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நான் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்றத்தாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்து கொள்வேன். என்னுடைய செயல்கள் அசாதாரணமானது, விலை மதிப்பற்றது. நான் உனக்கு நல்வழியை காட்டுவேன். உன் இதயத்தில் உள்ள விருப்பங்களை திருப்திப்படுத்துவேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு நீ இருந்தால் உன் தேவைகள் அனைத்தையும் நிச்சயம் நான் பூர்த்தி செய்வேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.